பாருங்கள், ஓட்ஸ் பொங்கல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அதை எப்படி செய்யறதுன்னு வீடியோ போடுற பாருங்கள். ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்றைக்கி ஓட்ஸ் பொங்கல் பத்து நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். முதல்ல பாசிப்பருப்பு ஒரு கப்பு ஓட்ஸுக்கு அரை கப்பு பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஓட்ஸ் நம்ம எடுத்துட்டோம். இப்போ வாணலி அடுப்பில் வச்சுட்டு நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றுங்க. ஒரு க ஒரு சின்ன கரண்டியில் ஒரு சின்னதாக பாருங்கள், இந்த மாதிரி இதில் ஒரு இது ஊற்றுங்க. ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ இது காயட்டும். பாருங்கள், நெய் உருகிடுச்சு. இப்போ இந்த ஓட்ஸ் இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டு இது கொஞ்சம் நல்லா வாசம் வர்ற வரைக்கும் நீங்கள் அது வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஓட்ஸ் நல்லா வாசம் வருது. இப்போ நம்ம அதில் தண்ணி வந்து ஓட்ஸுக்கு மேலே இருக்கிற மாதிரி தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு ஓட்ஸுக்கு முக்கால் கப் தண்ணி தான் பிடிக்குது. பாருங்கள், வேகட்டும். இப்போ உப்பு நம்ம அதில் போட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாசி பருப்பு வேக வச்சுருக்கோம், அது இதுக்குள்ளே ஊற்றிக்கோங்க. நல்லா கொழைய வேக வைக்கணும். பாசிப்பருப்பு கொழைய வெந்தால் தான் அது நல்லாயிருக்கும். இப்போ இதில் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுட்டு தாளிச்சுக்கலாம். பாருங்கள், கரண்டி வச்சுட்டோம், காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு அது கூட எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதில் கடுகு போட்டுக்கலாம். சீரகம், மிளகு, கருவேப்பிலை, முந்திரி, முந்திரி வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. காரத்துக்கு நீங்கள் பச்சை மிளகா போடுறதுனா ஒரே ஒரு மிளகா, இந்த ஓட்ஸுக்கு ஒரு மிளகா பச்சை மிளகா போட்டிங்கன்னா போதும். பாருங்கள், இதில் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், கொத்தமல்லி தழை போட்டு பரிமாறிக்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.